எல்லாருக்கும் முடி கொட்டுது. ஏன் இவ்வளோ முடி கொட்டுதுன்னு நம்மளுக்கே தெரியாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல சத்து இல்லாத அதுக்கு காரணம். எங்கள் அம்மாவோட ரெசிபி இதை எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை வீட்டில் இந்த லட்டு செஞ்சு ஒரு மாதத்துக்கு வச்சிருங்க.
ஓட்ஸ் ஒரு கப் எடுத்திருக்கேன்.
ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு டெய்லி ஒரு லட்டு, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் ஸ்கின்க்கு உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
டேட்ஸு, சிசமே, வெள்ளை எள்ளு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு இந்த 2 கப் எடுக்க போகிறேன். இது sunflower seeds, chia seeds, pumpkin seeds, பனக்கல்கண்டு, நூல் பனக்கல்கண்டு சொல்லுவாங்க. இதோட பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து மெமரிஸ் அதிகப்படுத்தல, எனர்ஜி கொடுக்கும், தூக்கம் வரும் நல்லா, சளியெல்லாம் கரையும். நம்ம பசங்களுக்கு அந்த மிளகுத்தூள் போட்டு நம்ம கஷாயம் பண்ணி கொடுத்தாக்கா எல்லாம் கரைஞ்சிடும். ஹேர் ஃபால்ஸ்க்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது, எல்லாம் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சு ஒரு கல்கண்டு, நார்மல் கல்கண்டு, நூல் கல்கண்டு சொன்னாக்கா நூல் கல்கண்டு சொல்லி கேட்டு வாங்குங்க. ஓகே, இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த கல்கண்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நூல் இந்த மாதிரி நம்ம போட்டுடணும். பாருங்க எவ்வளோ நைஸாக பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும், கருக விடக்கூடாது. படபடன்ட்டு இப்படி உடைக்கி பாருங்கள், வெடிக்கிட்டு பாருங்க.
Oats,
எள்ளு, sunflower seeds,
pumpkin seeds.
chia seeds மூணுத்தையும் போட்டு வறுக்கணும். லோ ஃப்ளேமே வைக்கணும். முதல்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து நல்லா ஆறின பிறகு ஒரு டேட்ஸு அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சா டக்குன்ட்டு நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லா. பேஸ்ட்டாக பண்ணிட்டு வந்துடலாம். இது போட்டுக்கலாம். அதில் கல்கண்டி பவுடர் வந்து போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிக்குங்க. லேசாக ஆறிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லா.
அந்த சூடு பண்ண நெய்யை மட்டும் இதில் கொஞ்சோண்டு ஊற்றி லட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஷேப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பிடிச்சி இப்படி வச்சுடுங்க.
இல்லைன்னா ஏன்னா ஆறிடுச்சுல, லட்டு பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ அதனால கொஞ்சம் நெய்யை சூடு பண்ணி அதில் மிக்சரில் போட்டிங்கன்னா.
இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்ச பசங்களுக்கு பிடிச்சி சாப்பிடுவாங்க.